ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா முதல்ல விவசாயம் நல்லா இருக்கணும், விவசாயி நல்லா இருக்கணும். அந்த விவசாயிக்கு முதியோர் உதவித்தொகை முதற்கொண்டு எல்லா உதவிகளும் சரியாக வந்து சேர வேண்டும். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் என்ஓசின்னா நிறைய பேத்துக்கு தெரியாது, மக்களுக்கும் விவசாயிகளுக்குமே நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த நிலம் விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது அல்ல என்பதை எழுதி கொடுக்க வேண்டியது யாரு? அந்த வேளாண்மை துறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர். அப்படிதான் ஏற்கனவே திருச்சியில் இருக்கக்கூடிய முருகேசன் அவர்கள் சில தவறுகளை செஞ்சாருன்னு நம்ம சொல்லிவிட்டோம், திருத்திக்கிட்டாருன்னு சொன்னாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அதுக்குன்னு டிடெக்டிவ் மாதிரி ஆள் வச்சு, பிரைவேட்டில் ஆள் வச்சு வசூல் பண்ணக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனை தடுக்க வேண்டும், அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுவதை தடுக்க வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு மனு போட்டோம். தகவல் வழங்க இயலாது என்று சங்கரலட்சுமி அவர்கள் தகவல் கொடுத்திருக்கிறார். அவர் ஏற்கனவே puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குன்றாண்டார் கோவில் பகுதியில் வேலை செஞ்சார். சொட்டு நீர் பாசனத்தில் மிகப்பெரிய ஊழல், மிகப்பெரிய கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் முறைகேடு. எப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே அப்படிப்பட்ட ஊழல் முறைகேடுகளை செய்தவர். அந்த ஊழல் முறைகேடுகளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் ழகரம் பத்திரிகைக்கு கொடுத்ததுனால செய்தி நம்ம வெளியிட்டோம். அதனால இன்றைக்கு இணை இயக்குநராக இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி அவர்கள் அந்த குன்றாண்டார் கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு எந்த சலுகைகளும் முறையாக போய்விடக்கூடாது என்பதிலே சங்கரலட்சுமி பழி வாங்கி கொண்டிருக்கிறார் என்ற செய்தியை நம்ம வெளியிடறோம். முன்னாடி ஏற்கனவே பெரியசாமி இணை இயக்குநராக இருந்தார். அதாவது விவசாயிகளுக்கு குறைதீர்ப்பு கூட்டத்தில் யாராவது குறையை பற்றி சமூக ஆர்வலர் சொன்னால், ஹலோ நீங்கள் என்கிட்ட தனியாக வந்து சொல்லுங்கன்னாரு. அதை நம்ம கண்டித்து செய்தியாக போட்டோம். அதுக்கப்புறம் பெரியசாமி அந்த வேலைகளை செய்யலை. ஆதிசாமி அவர் என்ன பண்ணுறார், சங்கரலட்சுமி செய்யக்கூடிய அத்தனை ஊழல் முறைகேடுகளுக்கும் துணை நிற்கிற வகையிலே துணை இயக்குநராக இருக்கக்கூடிய ஆதிசாமி அவர்கள் செயல்படுகிறார் என்பது சமீபத்திய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல். இப்படி வேளாண்மை துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற இந்த போக்குகளை திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் கண்டிக்கவில்லை? நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே நேரு அவருடைய துறையிலே மட்டும் ஊழல் முறைகேடு நடக்கிறது. அவர் ரைடு வருகிறது, நிர்மலா சீதாராமனை சென்று சந்திக்கிறார், சமரசமாகிறது. விரைவிலே அவர் சிறை செல்ல போகிறார், சிறை செல்லவில்லை, சமரசம் ஆகி கொண்டிருக்கிறார். அண்ணாமலைக்கு ஒரு பெருந்தொகையை கொடுத்தார். இப்படி பல்வேறு சம்பவங்கள் திருச்சி மாவட்டத்தில் இருக்கு, நடந்துச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க நிலைகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வேளாண்மை துறையில சங்கரலட்சுமி செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய யாரு? மெய்யநாதன் அவர்கள். MRK Panneerselvam தான் வேளாண்மைத்துறை அமைச்சர். மெய்யநாதன் எந்த துறை அமைச்சர் என்று எனக்கு சரியாக ஞாபகத்துக்கு வரலை. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நிலைப்பாடுகள் இருக்குது. மெய்யநாதன் நல்ல மனிதர் தான், அவரை நம்ம குறைச்சி மதிப்பிடல. ஆனாலும் கூட இந்த puthukkottai மாவட்டத்தில் சங்கரலட்சுமி என்பவர் இந்த என்ஓசியில் விவசாய நிலம் விவசாயத்திற்கு உகந்தது உகந்தது அல்ல என்பதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார் என்பதற்கு சான்றாக நான் அனுப்பிய தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய மனுக்களுக்கு முறையாக தகவல் வழங்கவில்லை, பொய்யான தகவலை வழங்கியிருக்கிறார். அது ஆணையத்துக்கு விசாரணைக்கு வருகிற பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை என்பது என்னவென்று புரியும். சங்கரலட்சுமியோட சொத்து மதிப்பு அவருடைய ரத்த சொந்தங்களுடைய சொத்து மதிப்பு ஆய்வு பண்ணா தெரியும். சரி ரைட்டு, நீங்க சொத்து மதிப்பை கூட விட்டுருங்க. சங்கரலட்சுமி அவர்களால் அரசாங்கத்திற்கு எந்த விதத்திலும் பொருளாதார இழப்பு ஏற்படுத்தவில்லை என்பதை மட்டும் நிரூபிக்க சொல்லுங்க. இந்த வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடுகள் என்பது அரியலூர் மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு நடக்குது. ரவுடித்தனம் போன்ற வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். திருச்சி மாவட்டத்திலையும் இப்படி நடந்துச்சு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடிய விவசாய சங்க தலைவர்கள், மாநில தலைவர்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? நீங்க வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு பல வகையில் செய்றீங்க. போலி உரங்கள், போலி விதைகள், இப்படி பல்வேறு சம்பவங்கள் இந்த வேளாண்மை துறையில் நடக்குது. விவசாய சங்கத்தில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்தில் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பது என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. நீங்கள் அந்த இணை இயக்குநர்களை வைத்து ஏதேனும் ஒரு சில வகையிலே லாபம் அடைவதற்கும் அந்த சலுகைகளை பெற்றுக்கொள்வதற்கும் தான் சங்கம் நடத்துகிறீர்களா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. உண்மையாகவே தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய தலைவர் ஐயா கண்ணு அவர்கள் எல்லாம் இந்த இணை இயக்குநராக இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ஓசியில் எந்த அளவுக்கு முறைகேடுகள் செய்கிறார்கள் என்பதை ஏன் நீங்கள் சுட்டிக்காட்டி மாவட்ட ஆட்சியரகத்தில் நடக்கக்கூடிய வேளாண்மை குறைதீர்ப்பு கூட்டத்தில், விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் ஏன் பேசவில்லை? யாராவது மக்களுக்காக வேண்டி பேசுறீங்க, பாராட்டுறோம். ஆனால் அதிகாரிகள் செய்யக்கூடிய ஊழல் முறைகேடுகளை இந்த விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் ஒரு வகையிலும் சுட்டிக்காட்ட மறுப்பது ஏன்? குளத்துக்குள்ள நீர்வரத்து பகுதிக்குள்ள, ஏன்னா அந்த குளத்துக்குள்ள குட்டை வெட்டுறாங்க, குளத்துக்குள்ள எதுக்குங்க குட்டை வெட்டுறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்டோம்னா நம்மளை தீவிரவாதின்றது. குன்றாண்டார் கோயில் ஒன்றியத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஊராட்சியில தொழில் வரியே வாங்காத பல ஊராட்சிகள் இருக்கிறது. கல்குவாரி முதற்கொண்டு ஊராட்சி நிர்வாகம் தொழில் வரி வாங்க வேண்டும் என்கிற விதிமுறைகளை மாவட்ட ஆட்சியர் aruna ias அவர்கள் கொண்டு வர வேண்டும். மாவட்ட ஆட்சியர் aruna ias அவர்கள் இப்ப சரியா செயல்படவில்லை என்பதற்கு சான்றாகத்தான் puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய குன்றாண்டார்கோவில் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய கண்ணமடையாம்பட்டியில் இருக்கக்கூடிய கோழி பண்ணையில தொழில் வரி முறையாக வாங்கவில்லை. பெட்டிக்கடையில கூட தொழில் வரி வாங்க மாட்டேங்கிறாங்க. நீங்க தொழில் வரி திருமண மண்டபத்திற்கோ வணிக வளாகங்களுக்கோ மளிகை கடைகளுக்கோ ஜவுளி கடைகளுக்கோ இன்னும் சொல்லப்போனால் நெல் அரைக்கிற இயந்திர மிஷின் கொண்ட மில்லுகளுக்கோ எதுக்காக இருந்தாலும் தொழில் வரின்னு ஒன்று வாங்கணும். தொழில் வரி வாங்காமல் எப்படி அது ஒரு மிகப்பெரிய அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேலை தானே. அப்போ அந்த வேலைகளை ஏன் செய்யவில்லை என்று நம்ம கேட்டோம்னா நம்மள தீவிரவாதிங்கிறது. கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுறீங்க. ஒரு ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டி பேசினால் சமூக ஆர்வலர்களை இழிவாகவும் மோசமாகவும் சித்தரித்து பேசக்கூடிய வேலைகளை முதல்ல அரசாங்க அதிகாரிகள் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அலுவலகத்தில் நீங்கள் என்ன வேளாண்மை துறை இணை இயக்குனர் சங்கரலட்சுமி என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்க முத கொண்டு எங்களுக்கு தகவல் வருது. அதெல்லாம் உங்கள் நிர்வாகம் என்ன, நீங்கள் நிர்வாகம் பண்ணுறீங்க? விவசாயத்திற்கு உகந்த நிலம் உகந்தது அல்ல என்பதை எழுதி கொடுப்பதற்கு நீங்கள் போய் கள ஆய்வுக்கு பெரிய அளவுக்கு போகிறதில்ல. கள ஆய்வு கேட்டிருக்கோம், கையொப்பமிட்ட கோப்பு கேட்டிருக்கோம், எதுவுமே தகவல் தரவில்லை என்று சொன்னால் ஊழல் முறைகேடுகளை அதிக அளவுக்கு செய்வதில் அவர் மட்டுமல்ல, சங்கரலிங்கத்திலிருந்து பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். சங்கரலிங்கம் போன்ற அதிகாரிகளுக்கு மனு புகார் மனு போனால், ஐயா உன் மேலே புகார் மனு வந்திருக்கு, இங்கே வா, நீ 2 லட்சம் கொடு 5 லட்சம் கொடுன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு நீ இவர் நல்லா வேலை செய்கிறார், நல்லா நொட்டுறாரு, நல்லா இது பண்ணுறாருன்னு சொல்லி உடனே அங்கே மனு அனுப்பிடுறது. வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய MRK Panneerselvam, நீங்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே நேரு அவருடைய வீட்டுக்கு ரைடு போகிறீங்க, சரி. அதே நேரத்தில் MRK Panneerselvam அவருடைய வீட்டுக்கு ரைடு போங்க, அவருடைய ரத்த சொந்தங்களுடைய வீட்டுக்கு ரைடு போங்க, சங்கரலட்சுமி வீட்டுக்கு ரைடு போங்க, சங்கரலிங்கத்து வீட்டுக்கு ரைடு போங்க. அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இணை இயக்குனர் அவர்கள் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம கேட்டிருக்கோம். அங்கே வேலை செய்யக்கூடிய உதவி இயக்குனர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை கேட்டிருக்கோம். தகவல் அறிவு அமைச்சர் இதுவரையிலும் தகவல் தரல. இந்த அரசாங்கம் மிகப்பெரிய மோசமான அரசாங்கமாக இருக்கிறது. அதுவும் வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள், ரவுடித்தனம் எந்த வேற துறையில கூட கிடையாது. நகர்ப்புற வளர்ச்சி துறையில கூட ஊழல் முறைகேடு நடக்குது, ஆனால் ரவுடித்தனம் இல்லை. ஆனால் வேளாண்மை துறையில இருக்கக்கூடியதான் நேர்மையான அதிகாரிகளை விஜிலன்ஸில் மாட்டி விடுறது, அவர்களை மன உளைச்சலாக்குறது, 10 மாதம் 8 மாதம் சம்பளம் கொடுக்காம அவங்கள வந்து மனசளவில் காயப்படுத்துறது, அது போன்ற வேலைகளை அதிகமாக செய்வது இந்த வேளாண்மை துறையில தான். வேளாண்மை துறையில போன முறை துரைக்கண்ணு இருந்தாரு, அப்பயும் ஊழல் முறை நடந்துச்சு அதிமுக ஆட்சியில். இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தில் MRK Panneerselvam நேர்மையாக செயல்படுவார்னு பார்த்தா மிக அளவுக்கு மோசமாக அங்க இருக்கக்கூடிய உதவியாளர்கள் பாலாஜி, கோகுல் யார் யாரோ சொல்றாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வேளாண்மைத்துறை அமைச்சருடைய உதவியாளர்கள் 1000 கோடிக்கு அதிபதியாக இருக்காங்க. பாஜகவுக்கு தெம்பு இருந்தா, துணிச்சல் இருந்தா, திராணி இருந்தா நீங்க வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடு நடக்குது, MRK Panneerselvam வீட்டுக்கு ரைடு போங்க. MRK பன்னீர்செல்வத்தோட உதவியாளர்கள் 3 பேர் அவருடைய வீட்டுக்கு ரைடு போங்க. puthukkottai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி இணை இயக்குனர் NOCயில் விவசாய நிலம் உகந்தது உகந்தது அல்ல அப்படிங்கிறதுல கையெழுத்து போட்டு கொடுக்கறதுல தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கு துணை நின்று கிட்டத்தட்ட 500 கோடிக்கு மேலே சங்கரலட்சுமி அவர்கள் சம்பாரிச்சிருக்காரு. அதில் மிகப்பெரிய அளவுக்கு MRK பன்னீர்செல்வத்துக்கு ஒரு தொகை போயிருக்குங்கிறாங்க. அதனையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பு ஏற்படுவதை தடுக்க வேண்டும்னா நீங்கள் பாஜக என்ன எதை நீங்கள் செய்து கொண்டு இருக்கிறீர்கள்?
அதிமுக என்ற கட்சியை பிளவுபடுத்தி ஒரு திராவிட கட்சியை ஒழிக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறீர்களே ஒழிய, தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே MRK Panneerselvam துறையிலே வேளாண்மை துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்து கொண்டிருக்கிறது. எப்படி முத்துராமன் அவர்கள் இந்த அறநிலைத்துறையிலே முத்துராமன் அவர்கள் சேகர் வரலையும் கொண்டு போய் பணம் கொடுத்து எல்லா வேலைகளையும் செஞ்சு சாமியே கண்ணை கட்டுற வேலை செஞ்சு கோடி கணக்கில் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காரா, அதே போல சங்கரலட்சுமி அவர்கள் இங்கு ஊழல் முறைகேடு செஞ்சு அதுல பாதியை வந்து MRK பன்னீர்செல்வத்தும் அவருடைய உதவியாளர்களுக்கும் கொடுக்கக்கூடிய போக்குகள்லாம் இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, அதனையெல்லாம் தடுக்கக்கூடிய வேலைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஐயா ஸ்டாலின் அவர்கள் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்கள் கவனத்தில் கொண்டு வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை தடுப்பதற்குண்டான வேலைகளை செய்யவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 2026 விவசாயிகள் puthukkottai மாவட்டத்தில் நிச்சயமாக ஓட்டு போட மாட்டார்கள். சங்கரலட்சுமி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார், அதிமுக பாஜகவுக்கு ஆதரவாக சங்கரலட்சுமி வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தகவலையும் நம்ம சொல்றோம். சங்கரலட்சுமி பாஜகவினுடைய விசுவாசி, பாஜகவுக்கு முழுக்க முழுக்க விசுவாசி, பாஜகவில் உள்ளவர்களிடம் ரகசிய உடன்பாடு வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை நம்ம செய்தியாக வெளியிட்டோம். puthukkottai மாவட்டத்தில் வேளாண்மை துறையில ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஊர் உலகத்துக்கு தெரியும். உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய வேளாண்மை துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பர் வரும், அதை பார்த்து எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாகவும் நீங்கள் பேட்டி கொடுக்கலாம் அல்லது ரகசியமாகவும் தகவல் தெரிவிக்கலாம். வேளாண்மை துறையில் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்கிறதோ அதனை அச்சமின்றி சமரசமின்றி தொடர்ந்து நம்ம செய்தி வெளியிட்டு இருக்கிறோம். பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் நம்ம ழகரம் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.